ஆடுங்கடா மச்சான் ஆடுங்கடா, அழகான பொண்ண பார்த்து தேடுங்கடா.
ஏலே மாப்பிள்ள, நைட்டு ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி வைக்கிறாங்களே.
படு, படு, ஆ. என்ன மாப்பிள்ள சொல்றா?
ஆமா மாப்பிள்ள.
வந்துக்கு தெரியும்ல?
யார் யார் யாரு?
நம்ம திண்டுக்கல்ல ரீட்டா.
ஏய், அவ்வளவுதானே. நைட் ரெண்டு பண்றேன்.
ஏலே மாப்பிள்ள, அங்கிட்டு போறல உன் ஆளு.
மாப்பிள்ள, ஏதாவது சமைக்கிறியா?
நான் போயிட்டு, நான் போயிட்டு. ஏய் புள்ளே, மாமா என்ன வச்சிரு சாப்பிடுறதுக்கு?
ஆ, அடுப்புல நெருப்பு வச்சிருக்கேன், துன்றியா?
என்ன புள்ள எப்படி சொல்லிட்ட? சாப்பிடுறதுன்னு கேட்டேன்.
சே சே, கோச்சிக்காத, சும்மா தான் சொன்னேன். தேங்காய் மல்லி சாதம் இருக்கு, சாப்பிட்றியா?
ஆ.
மாப்பிள்ள, நமக்கு கொஞ்சம்.
எதுக்கு மாப்பிள்ள? அதான் மாப்பிள்ள உனக்கு.
ஆமா மாப்பிள்ள, ம், சரி மாப்பிள்ள. ம், நல்லா இருக்கு.
ம். புள்ள, தேங்காய் மல்லி சூப்பராக இருக்கு, எப்படி செஞ்சா?
அதுவால
வானல்ல எண்ணெயை ஊத்திட்டு கடுகு, சோம்பு, கடலப்பருப்பு, வரமிளகாய், மல்லாட்டை, முந்திரி, மஞ்சத்தூள், கருவேப்பிலை சேர்த்து வதக்கிட்டு ஒரு ஜார்ல துருவன தேங்காய், கொத்தமல்லி, பச்சை மிளகாய், ஜீரகம், உப்பு சேர்த்து அரைச்சி சேர்த்துட்டு பெருங்காயத்தூளும் ரைஸும் சேர்த்து கிளறி விட்டுட்டா தேங்காய் பூ சாதம் ரெடி.